தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் கனவை சிதைத்த SIR, திமுகவின் கனவை சிதைத்த SIR என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். SIR special intensive revision, special intensive revision அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம். இந்த சட்டமானது இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொண்டு வரப்பட்டுள்ளது. பீகாரில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதன் மூலமாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்பட்டது. 50 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதுவும் குறிப்பாக எதிர்க்கட்சியான காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி வாக்குகள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு ஆதரவாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அது உண்மையா பொய்யா என்பது நவம்பர் 14ஆம் தேதி தெரியும். ஏனென்று சொன்னால் பீகாரில் தேர்தல் நடைபெறுகிறது. நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. மீண்டும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் இந்த SIR சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது, எதிர்க்கட்சிகள் கூறிய குற்றச்சாட்டு உண்மை என்று அர்த்தம். ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கட்சியை ஆட்சியை பிடித்தால் இந்த SIR சட்டம் சரியாக பயன்படுத்தப்பட்டது, நடுநிலையாக செயல்பட்டது என்று அர்த்தம். தமிழ்நாட்டில் இந்த SIR திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த வாக்காளர் திருத்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது. இது திமுக, அண்ணா திமுக பல கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றன. திமுக கூட்டணி இந்த SIR சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறது. இந்த SIR சட்டத்துடைய உண்மையான நோக்கம் என்னவென்று சொன்னால் இறந்தவர்களுடைய வாக்குகள் நீக்கப்படுதல், அடுத்ததாக முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகள் நீக்கப்படுதல். இதுதான் இந்த நோக்கம். வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்களுடைய பெயரை நீக்கணும், முகவரியில குடியிருக்காதவங்க, முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகள் நீக்கணும். இது உண்மையிலேயே நடுநிலையாக செயல்படுத்தப்பட்டால் இது நல்ல காரியம்தான். இறந்தவர்கள் வாக்குகள், முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகள். ஒவ்வொரு முறையும் வாக்குப்பதிவு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 60% வாக்குகள் தான் பதிவாகின்றன. 40% வாக்குகள் எந்த வாக்குகள் என்று சொன்னால் அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க அல்லது வெளியூர் போயிட்டாங்க, முகவரி மாறி போயிட்டாங்க, இன்னொன்னு செத்து போயிட்டாங்க. அதான் உண்மை. மாலை 4 மணிக்கு மேல ஒரு மிகப்பெரிய அராஜகம் வாக்குச்சாவடியில நடக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவும் அதன் கூட்டணி கட்சியினரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா 4 மணிக்கு மேல யார் யார் ஓட்டு போட வரலையோ அவங்க லிஸ்ட்டை பூரா எடுத்து இவங்க ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. 4 to 5 கள்ள ஓட்டு போடுற வேலை தான் நடக்கும். செத்தவங்க ஓட்டை பூரா தேடி பார்த்து ஏற்கனவே லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம் திமுக, அந்த செத்தவங்க ஓட்டை போட்டுரும். முகவரி மாறி சென்றவங்க அவங்க ஓட்டையும் போடும். இந்த வேலை தான் நடக்கும். இதுல ஒரு சில பூத்துகள்ல வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங், நான் 55 போடுறேன், நீ 45 ஓட்டு போடு, மொத்தம் 100 ஓட்டு இருக்கா, எனக்கு 55 உனக்கு 45, இந்த டீலிங்ல வந்து இந்த கள்ள ஓட்டு போடுற வேலை வந்து நடக்குது. உண்மையிலேயே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டால் இந்த இறந்தவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படும், முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகள் நீக்கப்படும். அப்ப இந்த கள்ள ஓட்டு போடுவது தடுக்கப்படும். திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்ததே கள்ள ஓட்டு போடுறது ஆட்சிக்கு வந்திருக்கு. கள்ள ஓட்டு போடுறதுல மன்னன் யாருன்னு கேட்டா திமுக தான். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் கருணாநிதி துறைமுக தொகுதியில ஜெயிச்சதுக்கு காரணமே கள்ள ஓட்டு போட்டுதான் ஜெயிச்சாப்ல. தமிழ்நாட்டுல முழுக்க எல்லா தொகுதியிலையும் திமுக தோல்வி, கருணாநிதி மட்டும்தான் ஜெயிச்சாரு. அதுவும் 900 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அதுவும் கள்ள ஓட்டு போட்டனாலதான் ஜெயிச்சாரு. அதான் உண்மை. திமுகவுக்கு மிகப்பெரிய அடி. இந்த SIR திட்டம் உண்மையாக கொண்டு வரப்பட்டால் இறந்தவர்களுடைய வாக்குகளும் முகவரி இல்லாதவர்களுடைய முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகளும் நீக்கப்பட்டால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி, கள்ள ஓட்டு போட முடியாது. ஆக திமுக மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வீடுதோறும் போய் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கு. யார் யாரு திமுக வாக்காளர்கள் யாரு, அதிமுக வாக்காளர்கள் யாரு, நடுநிலையான வாக்காளர்கள் யாரு, நாம் தமிழர் கட்சி வாக்காளர்கள் யாரு, லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கு. இப்ப என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த அதிமுக நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறக்கூடிய வேலையை திமுக செஞ்சுக்கிட்டு வருது. அதான் உண்மை. அவங்க பேரை வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இறந்துட்டாங்க, முகவரி மாத்தி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த எதிர்கட்சி வாக்குகளை நீக்கிற வேலையை வந்து திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அடியா அமைஞ்சிருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த SIR திருத்த சட்டம். இந்த சட்டம் உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டால் கள்ள ஓட்டு போட முடியாது. இது கள்ள ஓட்டு போட முடியாது. இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக அமையும். ஆக திமுக மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற கனவு வந்து சிதைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இந்த SIR சட்டம் உண்மையிலேயே நடுநிலையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாது. அதுதான் உண்மை.